கிறிஸ்து நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். இந்த வேளையில ஒரு முக்கியமான காரியத்தை பார்க்க போறோம். கர்த்தர் சில காரியங்களை இயேசு நம்மகிட்ட சில காரியங்களை விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். இது என்ன காரியத்தை எதிர்பார்ப்பு அவர் சொல்றபடி நம்ம கேட்டோம்னா கண்டிப்பா நமக்கு ஆசீர்வாதம் தான். இது ரகசியம்தான். அவர் சொல்றபடி நம்ம கேட்கணும்னு விரும்புகிறார். அவர் சொல்ல அவர் சொல்லாகும் அவர் கட்டளை நிற்கும். அவர் சொன்னா எல்லாம் ஆசீர்வாதம் தான். எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாய்க்கு செய்வார். ஆனா அவருக்கு பிரியமா நம்ம வாழணும். இல்லை கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, போய் நீங்க என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளும் தினம் தினம் என்ன பண்ணணும், இயேசுவை பற்றி மற்றவங்க சொல்லணும்னு விரும்புகிறார். இந்த மாதிரி சொல்லி சொல்லியிருக்கிறாங்க வேதத்துல. இப்ப நம்ம கூட அப்படி சொல்லணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதனால எப்படி நீங்க இயேசு அறிஞ்சிருக்கிறீங்கன்னா, இயேசு அறியாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணும், போய் சொல்லணும்னு கர்த்தர் சொல்றாரு. இது அவர் கொடுக்குற ஒரு கட்டளை. இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னாக்கா, நம்ம கண்டிப்பா அதை நம்ம செய்யணும்னு கர்த்தர் விரும்புகிறார். பாருங்க, சங்கீதம் தொண்ணூத்தாறு ரெண்டாம் வசனம் மூணாம் வசனம். கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை சோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமையும் சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களையும் விவரித்து சொல்லுங்கள். ஜனங்களுக்குள்ளும் ஜாதிகளுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களை விவரித்து சொல்லுங்க. உங்களுக்கு எவ்வளோ நன்மை கர்த்தர் செய்திருக்கிறார் இல்லையா? இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு நீங்க ஜீவனோடு இருக்கிறீங்கன்னா அது கர்த்தரோட சுத்த கிருபை. உங்களுக்கு எவ்வளோ சுகவீனங்க, பலவீனங்க, வியாதி, வேதனை, தொல்லை, பிரச்சனை, கஷ்டங்க வந்துருக்குது இது வரலாம். ஆனா இவ்வளோ வந்தாலும் இன்னைக்கு நீ சுகத்தோட பலத்தோட ஜீவனோட நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்கன்னா அது கர்த்தருடைய கிருபை. உனக்காகவும் குடும்பத்துக்காக பிள்ளைகளுக்காக எவ்வளவு நன்மை செய்திருக்கிறார். அதனால நம்ம கிட்ட கர்த்தரை எதிர்பார்க்கறது என்னன்னா, போய் மற்றவர்களுக்கு அதை அறிவிக்கணும் சொல்லிட்டு கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். பாருங்க, உம் இதுல என்ன சொல்றாருன்னா, சில எப்படி வேதத்துல யார் யாரு இந்த மாதிரி செய்திருக்காங்கன்னு பார்த்தாக்கா அது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். யோவான் நாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். சமாரியா தேசம்னா இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உங்களுக்கு மட்டமா பார்ப்பாங்க. அவங்க அவங்க கலப்படத்துல பிறந்தவங்க அந்த சமாரியர். அதனால இஸ்ரவேல் சமாரியர்னா கீழ்தரமா நினைப்பாங்க. அவங்க போகவே மாட்டாங்க, அவங்க போய் சொல்லவே மாட்டாங்க, இதை பற்றி இயேசு பற்றி எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்போ இப்படி இருந்தப்போ அந்த ஸ்திரீ என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, ஒரு நாள் இந்த பாருங்க, ரொம்ப அன்புள்ள ஆண்டவர் இயேசு, அவருக்கு இவங்க கிட்ட சத்தியமே சொல்ல மாட்டாங்களே, யாரும் போக மாட்டாங்களேன்னு சொல்லி ஒரு நாள் அவரே புறப்பட்டு அந்த சமாரியா தேசத்துக்கு போனார். போகும்போது கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி அப்படி போறார். அந்த நேரத்துல தான் இந்த சமாரியா ஸ்திரீ வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, தண்ணி கொடுத்துக்காக தண்ணி மொள்றதுக்காக யாக்கோபு கிணறுன்ற இடத்துக்கு வந்துக்காங்க.
இவர் வந்ததும் அவங்க என்ன சொன்னாங்க, சீஷருங்க நீங்கள் இங்கே இருங்க, இவர் கொஞ்சம் நேரம் உட்காந்துக்கிறான்னு பார்த்தா நாங்கள் போய் ஆகாரம் வாங்கின்னு வரோம் உங்களுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ரெண்டு பன்னெண்டு பேரும் போயிட்டாங்க. இயேசு உக்காந்துக்கிறாரு. உட்காந்துருக்கும் போது அந்த இடத்துல சமாரிய ஸ்திரீ ஒருத்தர் வந்தாங்க. அந்த அம்மா ஒரு குடத்தை தூக்கின்னு தண்ணி எடுக்க வந்தாங்க. எடுக்க வந்தா இவர் கொஞ்ச நேரம் பேசினார். பேசிட்டு, நீ என்னம்மா எனக்கு தண்ணி கொஞ்சம் கொடுமான்றாரு. தண்ணி கொடுங்க. ஐயோ நீ யூதராக்கும் போது நான் சமாரிய ஸ்திரீ, என்கிட்ட போய் நீ கேட்கலாமா சொன்னா, இல்லை இல்லை, எனக்கு நீ எப்படி நான் கொடுக்குற தண்ணி நீ குடிச்சீங்கன்னா எனக்கு என்னைக்கும் தாகமே வராதுங்க. நமக்கு ஒரே ஆச்சரியம். கிணறு ஆழமா இருக்குது, உங்ககிட்ட கயிறு இல்லை, பக்கெட்டு இல்லை, ஒண்ணுமே இல்லை, நீ எந்த தண்ணி கொடுப்பீங்க நீங்கன்னு கேட்குறான். அப்போ இந்த தண்ணீர் வந்து ஜீவ தண்ணீர், ரட்சிப்புக்குரிய காரியத்தை சொல்றதுக்காக சொன்னார். நான் கொடுக்குற தண்ணியை குடிச்சா தாகமே வராது, இந்த தண்ணி குடிச்சா தாகம் எடுத்துனே இருக்கான். அப்படி சொன்னப்போ எப்படி சொன்னார்னா, ஒரு கேள்வி கேட்டார். என்னம்மா உங்க கணவர் பற்றி நான் கேட்டுத்தான். அப்போ இவரை சொல்ல அஞ்சு கணவர் இருந்தாங்க, இருக்கிறவர் கூட உனக்கு சொந்த கணவர் இல்லைன்ட்டாங்க. அவ்வளோதான் இருக்கிறது அப்படியே சொல்லிட்டாருன்னு சொல்லுவேன். இந்த அம்மா அப்படியே உணர்த்தப்பட்டாங்க. காரணம் என்ன, ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் இந்த அம்மாவுடைய பாவத்தை என்ன பண்ணாரு, உணர்த்தினார். உணர்த்தின உடனே அந்த அம்மா உணர்த்தப்பட்டு, நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், நான் பாவிதான், இப்போ இருக்கிற ஆள் கூட இது இருந்தது கூட என் புருஷன் கிடையாது, இப்போ இருக்கிற ஆள் என் புருஷன் இல்லைன்னு சொல்லி உணர்த்தப்பட்டு உண்மையாகவே கர்த்தரால் தொடப்பட்டாங்க. தொடப்பட்ட உடனே இந்த அம்மா என்ன பண்ணாங்களாம், குடத்தை வச்சுட்டு நேராக ஊருக்குள்ளே ஓடினாங்க. ஊருக்குள்ளே ஓடி ஜனங்களை பார்த்து என்ன பண்ணாரு, ஆஹ் அவங்களுக்கு போய் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஒருத்தர் வந்துக்கிறாரு, அவரு நான் செய்ததெல்லாம் அப்படியே சொல்லிட்டாரு, நான் செய்த பாவத்தெல்லாம் சொல்லிட்டாரு, அவரத வந்து பாருங்களேன், வாங்களேன், மேசியா அவர் தானே, மேசியா வந்து பாருங்கன்னா எல்லாம் என்ன பண்ணாங்க, ஓடி ஓடி வந்துட்டாங்க. குணம் அப்படியே கும்பலாக வந்து சேர்த்தாங்க. அவங்க எல்லாம் கூட இயேசு ஏற்றுக்கொண்டாங்க. ஒரு சமாரிய ஸ்திரீ, உபச்சார ஸ்திரீ, அந்த அம்மா இயேசு ஏற்றுக்கொண்டப்போ அந்த அம்மாவுக்கு செய்த அந்த ரட்சிப்பை ஜனங்களுக்கு எல்லாருக்கும் போய் சொல்லி அவங்க எல்லாம் இயேசு நம்பினாங்க. உங்களுக்கு எவ்வளோ நன்மை செய்துக்கிறார்ல, நீங்க சொல்லணுமா சொல்லக்கூடாது, கண்டிப்பா போய் மற்றவங்க சொல்லணும். இயேசு ரட்சித்துக்காரா, உள்ளத்துல இயேசு வந்துக்கிறாரா, உன் பாவ மன்னிப்பு நிச்சயம் பெற்றிருக்கிறீங்களா, நான் பாவின்னு சொல்லிட்டு உணர்ந்து என் பாவத்தை மன்னிச்சாருன்னா நீங்க மற்றவங்க கண்டிப்பா அதை போய் சொல்லணும்னு கர்த்தர் விரும்புறார். அது மட்டும் இல்லை, ஒன்று சாமுவேல் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல, நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடு உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள், அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில எவ்வளவு நன்மை செய்துக்கிறார் அதை சிந்திச்சு பார்த்து அவருக்கு பயந்து என்ன உண்மையா அவரை பற்றி மற்றவங்க சொல்லணும்னு வசனம் சொல்லுது. அப்படி சொல்லனா அது கர்த்தருக்கு பிரியம் இருக்காது, கண்டிப்பா நம்ம சொல்லிதான் ஆகணும். அதுக்கப்புறம் இன்னொரு காரியத்தை பார்க்கணும். மார்க் அஞ்சாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல, அப்படியே அவர் படகில் ஏறுகிற போது பிசாசு பிடித்திருந்தவன் அவரோட கூட இருக்கும்படி தனக்கு உத்தரவு கொடுக்க அவரை வேண்டிக் கொண்டான். இருபதாம் வசனம், அப்படி அவன் போய் இயேசு தனக்கு செய்தவைகளை எல்லாம் தெக்கப்போலி என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ண தொடங்கினான். எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். இங்க பிசாசு பிடித்த ஒரு ஆள் இருக்கான். இந்த பிசாசு பிடித்த ஆளு, இந்த ஆளை என்ன பண்ண முடியல, யாராலும் விடுதலை ஆக்கவே முடியல, யாராலும் ஒன்றும் பண்ண முடியல. அவன் ரொம்ப தொல்லை கொடுக்குறான், வீட்டாரால ஒன்றும் பண்ண முடியல. எல்லாரும் எவ்வளோ எவ்வளோ என்னென்ன பண்ணி பார்த்துட்டாங்க, ஒண்ணுமே நடக்கல. இப்படி ஒரு வேதனையான ஒரு சூழ்நிலை இருந்தப்போ என்ன நடந்துச்சுன்னா, அந்த இடத்துல இயேசு போனார். அந்த இடத்துல இயேசு போன உடனே இயேசு பார்த்தாரு. இயேசு பார்த்து, இயேசு வந்து இந்த பிசாசுங்கெல்லாம் அனாவசியமா சும்மா ஒரு வார்த்தை சொன்னா ஓடிடும் அது. அப்போ இந்த மார்க்கு அந்த அஞ்சாவது காலத்துல பார்க்குறோம், இந்த பிசாசு பிடித்தவனுடைய அவனுடைய சரீரத்தில் இருக்கிற அந்த பிசாசு உடனே என்ன பண்ணிச்சு, ஓடிச்சு. அவர் ஓடின உடனே போ பிசாசும் ஓடுது. ஓடின உடனே என்ன நடந்துச்சுனாக்கா, அவன் அப்படியே ரொம்ப நல்ல எவ்வளோ ஆரோக்கியமாயிட்டான். ஆரோக்கியம் ஆயிடுச்சு, சந்தோஷமாயிடுச்சு. அந்த மாதிரி ஆரோக்கியமாயி சந்தோஷம் ஆன உடனே அவன் ஒரு காரியம் கேட்குறான். என்ன கேட்குறான்னா, இந்த மாதிரி அவனுக்கே தெரியுது, இவ்வளோ ஆரோக்கியமாக்குறேனே, இவ்வளோ சுகமாக்குறேனே, இப்படி இருந்தேனே நான் சொல்லிட்டு அவன் என்ன பண்ணான், நான் உங்க கூடவே வந்துடுறேன். அவன் என்ன சொன்னான், அது ரொம்ப ஒரு பிசாசு இல்லை, நிறைய பிசாசு. அந்த நிறைய பிசாசுக்கு என்ன பண்ணுதுன்னா, அவனை அலக்கழிக்குது, ரொம்ப வேதனைப்படுது. அவனை ஒண்ணுமே பண்ண முடியல. அவன் என்ன செய்ய, எந்த அசுத்தாவி வந்து பயங்கரமா தொல்லை கொடுத்ததுன்னா, அவன் பேர் லேகியோன்றாங்க அதிகமான இருந்தனால. அவன் என்ன பண்ணான்னா, பார்த்ததுமே என்ன பண்ணுச்சு, ஐயோ என்னை விரட்டிடாதீங்க, அவன் என்னை விரட்டிடாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பர்மிஷன் கேட்குதுங்க. அந்த பன்றி கூட்டங்குது, அதுல வேணா அனுப்பிச்சிருக்கணும் போன்னு சொல்லிட்டாரு. பன்றிக்கு போய் பன்றிக்கு போய் தண்ணியில விழுந்தெல்லாம் செத்துச்சுங்க. பிசாசு வந்து இவனுக்கு விடுதலை கிடைச்சிச்சு. விடுதலை கிடைச்ச உடனே அவன் என்ன பண்ணா, ரொம்ப தெளிவாயிட்டான். ஆள் உட்கார்ந்து புத்தி தெளிஞ்சிருக்கான். இதை பார்த்து உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாயிடுச்சு. எப்படி கட்டினாலும் என்ன பண்ணாலும் பிசாசு விடுதலை இல்லாம இருந்தானே, இப்படி இயேசு இப்படி விடுதலை கொடுத்தாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா இவன் என்ன பண்றான்னா, இந்த பிசாசு பிடித்தவன் என்ன பண்ணான், நான் உங்க கூடவே வந்துடுறேன், உங்க கூடவே இருக்கிறேன், எனக்கு என்ன சொல்லி எனக்கு உத்தரவு கொடுங்க, நான் நான் வேண்டான். ஏன்னா அவன் அவன் இருந்த நிலமை அவனுக்கு தான் தெரியும். அவ்வளோ வேதனை இருந்தனே, இந்த வேதனை எனக்கு விடுதலை கொடுத்தாரே, நீ எனக்கு எங்க போனாலும் இன்னும் இந்த நிம்மதி வராது, அவரோட கூட இருந்தா போதும்னு சொல்லிட்டு அவன் கேட்கறான், வேண்டிக் கொள்றான். அப்போ அவர் உத்தரவு கொடுக்காதுன்னு சொல்லிட்டாரு, உன் இனத்தார் இடத்துக்கும் உன் வீட்டார் இடத்துக்கும் போய் உனக்கு இறங்கி உனக்கு செய்தவர்களெல்லாம் என்ன பண்ணு, அவளுக்கெல்லாம் அறிவின்னு சொன்னார். பாருங்க, அவன் போய் தெக்கப்போலி ஊரெல்லாம் போய் என்ன பண்ணான், எல்லாத்துக்கும் பிரசித்தம் பண்ணான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்.
அந்த பிசாசின் பிடியிலிருந்து லேகியோன் பிசாசு பிடியிலிருந்து விடுதலை பெற்றவன் கர்த்தர் சொல்லிட்டாரு, உன் கூடவே வந்த ஏன் கூட வராது, நீ போ, உனக்கு செய்த நன்மையை போய் எல்லாருக்கும் அறிவி, உன் இனத்தாருக்கு சொல்லு, ஜனத்தை இனத்தார் ஜனத்தார் ஒன்றும் பண்ண முடியாத ஆயிட்டு அந்த நிலைமையில கர்த்தர் விடுதலை கொடுத்த போய் சொல்லுனார். சொன்னா அதே மாதிரி இப்போ எல்லா தெக்கோபலி ஃபுல்லாக இப்போ அறிவித்ததுனால ஜனங்க எவ்வளோ பேர் கத்துட்டு வந்தாங்க, அவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. இப்போ இந்த பிசாசு பிடித்தவன் செய்தது போல் நம்ம செய்யணும். ஏன்னா அவர் விடுதலை கொடுக்கறது, பாவத்திலிருந்து விடுதலை தராரு, பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை தராரு. அப்புறமா அது மட்டும் இல்லை, எத்தனையோ பேருக்கு இயேசுகிட்ட வரும்போது என்ன செய்யறாருன்னா, பீடி சிகரெட்டு, அது மட்டும் இல்லை போதைப் பொருளுங்க, அந்த மாதிரி கஞ்சா, இந்த மாதிரி கெட்ட பழக்கத்தை வழக்கத்தை எவ்வளோ வருஷமா அடிமையா இருக்கும் கூட, இயேசுவே எனக்கு இறங்குங்க, என் உள்ளத்துல வாங்க, எனக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை சொல்லி எத்தனையோ சாட்சி கேட்டு, ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை கேட்டப்போ அவங்க எப்போ அப்படி கேட்குறாங்களோ கேட்ட உடனே கர்த்தர் விடுதலை கொடுத்துட்றாங்க. விடுதலை கொடுத்ததும் அவங்க என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கலன்னா, எல்லாருக்கும் போய் அறிவிங்க, உங்களுக்கு கர்த்தர் செய்த நன்மை என்ன பண்ணுங்க எல்லாருக்கும் அறிவிங்கன்றார். அப்படி அப்போ அறிவிச்ச என்ன ஆகும், அவங்கெல்லாம் கூட இயேசுகிட்ட வருவாங்க, அவங்கெல்லாம் கூட விடுதலை பெறாங்க. பாருங்க, எங்க போய் இந்த மாதிரி பய பயங்கரமான கெட்ட பழக்கத்துல யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு காலம் எந்த க செய்தாலும் என்னென்னோ பண்றாங்க. இன்னைக்கு ஒண்ணுமே விடுதலை ஆகுது. இயேசு தான் விடுதலை கொடுக்குற ஆண்டவர். நீங்க இயேசு விடுதலை வேணா இயேசுகிட்ட வாங்க, உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு. விடுதலை கொடுத்த பிறகு நீ என்ன பண்ணனா இதை மற்றவர்களுக்கு அறிவிக்கணும்னு கர்த்தர் விரும்புறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அடுத்தபடியா பார்க்கும்போது ரெண்டு குருடர்கள், இவங்க மத்தேயு ஒன்பதாம் அதிகாரத்துல இருக்குது. இயேசு அவ்விடம் விட்டு, ஏதாவது மத்தேயு ஒன்பது இருபத்தி ஏழு, இயேசு அவ்விடம் விட்டு போகையில் இரண்டு குருடர் அவர் பின்னே சென்று தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அந்த மாதிரி கூப்பிட்ட பொழுது கர்த்தர் அவர்களை இறங்கி அவர் சுகம் கொடுத்தார். சுகம் கொடுத்த உடனே அடுத்த வசனம் பாருங்க, அவர் வீட்டுக்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிகளா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவருடைய கண்கள் அவரை தொட்டு உங்கள் விசுவாசம்படியே உங்களுக்கு ஆக கடவுதுன்னு சொன்னாரு. அப்ப என்ன போச்சு, அந்த கண்ணு கண் பார்வை வந்துச்சு. உடனே அவர்களோ புறப்பட்டு அத்தேசம் எங்கும் அவருடைய கீர்த்தியை பிரசித்த பண்ணினார்கள். எப்போ பிறவி கொள்ளுங்கெல்லாம் டாக்டர்கிட்ட போனா கூட சுகம் கிடைக்காது. ஆனா டாக்டரால முடியாத வியாதிகளை இயேசு சுகமாக்குறார் இன்னைக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, அந்த மாதிரி உங்களுக்கு வியாதி இருந்தா, பிரச்சனை இருந்தா, டாக்டரால முடியலன்னு சொன்னா கூட இயேசுகிட்ட வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு விடுதலை கொடுக்குறார். விடுதலை கொடுத்து சுகம் கொடுக்குறார். விடுதலை கொடுத்து சுகம் கொடுத்த உடனே நீங்க என்ன பண்ணனா அதை மற்றவர்களுக்கு பிரசித்த பண்ணா அவங்களும் இயேசுகிட்ட வந்து என்ன பண்ணுவாங்க, விடுதலை பெற்றுக்கொள்வாங்க. அவங்க பாருங்க, இந்த கீர்த்தியை பிரசித்த பண்ணினார்கள். இதை நம்ம செய்யணும்னு கர்த்தரே விரும்புறார். ரெண்டு ராஜாக்கள் அஞ்சாம் அதிகாரம் ஒன்றில் நாலு வசனம் பார்க்கும்போது, முதலாவது முதலாம் வசனத்தை நம்ம பார்க்கும்போது, சீரிய ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்பவன் தன் ஆண்டவரிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கை உள்ளவனாய் இருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார். மகா பராக்கிரமசாலியான அவனோ குஷ்டரோகியாய் இருந்தான். இந்த சீரிய தேசத்தினுடைய படைத்தலைவன் வந்து அவன் பேர் நாகமான். அவன் என்ன பண்ணான், ரொம்ப எண்ணிக்கையில பெரிய ஆள், ஃபேமஸ் ஆள். ஆனா அவனுக்கு என்ன ஆச்சுன்னா குஷ்டரோகம் இருந்துச்சு. அந்த குஷ்டரோகத்தினால அந்த நாள்ல தீட்டு தீட்டுன்னு யாரும் சேர்க்கவே மாட்டாங்க. சுகம் இப்போனா ட்ரீட்மெண்ட், அப்போ ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. அந்த மாதிரி இருந்த அந்த நாகமானுக்கு ஒரு விடுதலை, அந்த தேசத்துக்கே அவன் சீரியா தேசத்துக்கே ரட்சிப்பு கட்டலைன்னா அதுக்கு ஒரு காரணம் யாருன்னா, அவங்க வீட்டில் ஒரு பெண், சிறு பெண். அந்த பெண்ணு வந்து இந்த சீரியா தேசத்துலேருந்து இஸ்ரேல் தேசத்துக்கு போய் என்ன பண்ணாங்க, ஒரு பெண்ணை அடிமையாக பிடிச்சின்னு வந்தாங்க. சின்ன பொண்ணு பாவம். அந்த பொண்ணு என்ன பண்ணாங்கனாக்கா வீட்டில் வந்து இவங்க விலை கொடுத்து வாங்கிட்டு வந்த அடிமை பெண்ணு. இந்த பெண்ணை வந்து வீட்டில் வேலைக்கு வச்சுக்கிறாங்க. இந்த பொண்ணு நல்லா கத்தரை பற்றி அறிஞ்ச பிள்ளை, அதனால ரொம்ப பக்தியான பிள்ளை. ஆஹ் என்னை வந்து இந்த மாதிரி அடிமையா பிடிச்சின்னு வந்துட்டாங்க, நான் என்ன தப்பா பண்ணேன் என்னன்னு அப்படி அப்படி பேசவும் இல்லை, முறுமுறுக்கவும் இல்லை. அந்த அடிமையா இருந்தா அந்த பிள்ளை ரொம்ப சாட்சியா இருந்துச்சு. அவங்க நம்ம அந்த எஜமாட்டிக்கு நல்லா வேலை செய்யறது, சொல்ற பேர்லாம் கேட்கறது, ரொம்ப சாட்சியா இருந்ததுனால அந்த பிள்ளைய அவங்க கனம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, அது சொல்லுச்சு, இந்த மாதிரி எஜமான் குஷ்டம் வருது இல்லையா, இது வந்து நீங்க வந்து தீர்க்கதரிசிக்கிட்ட அவர் என்ன பண்ணுவாரு, கண்டிப்பா சுகம் கொடுப்பாரு, ஜெபம் பண்ணி சுகம் கொடுப்பாருன்னு சொன்னா, இந்த அடப்பா வேலைக்கார பொண்ணு அடிமை பொண்ணு, இந்த பொண்ணு சொல்றதுப்ப நம்ம கேட்கணுமான்னு யோசிக்கல. அந்த பொண்ணு நல்ல சாட்சியா இருந்ததுனால அந்த பொண்ணு சொல்றதை கேட்டு அங்க என்ன பண்ண இஸ்ரவேல் தேசத்துக்கு போய் தீர்க்கதரிசிக்கிட்ட போனாங்க. போனா அவர் என்ன சொன்னாரு, வெளியில வரல, அவர் உள்ள என்ன சொல்றாரு, போய் யோர்தான் நதியில ஏழு முறை மு முழுக சொல்லு சுகமாயிடும்னா, ஆ அதெல்லாம் முடியாது, எங்க தேசத்துல இன்னும் நல்ல இது யோர்தான் நதியை விட வேற நல்ல நதிகள் இருக்குது, அங்க போய் இல்லையா இதுயான்னு சொன்னான். இல்லை பெரிய காரியம் சொல்லிச்சுன்னா செய்திருப்பலன்னு வேலைக்காரன் சொன்னான். உடனே கேட்டு அவன் ஏழு முறை முழுகின உடனே குஷ்டரோகம் சுகமாயிடுச்சு. அவன் குஷ்டரோகம் சுகமான உடனே சிறு பிள்ளை மாம்சம் மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வந்து தீர்க்கதரிசிட்ட சொல்லி, நான் வந்து இனி நான் அந்த இந்த தேவனை தான் வணங்குவேன் சொல்லிட்டு அவங்க தேசத்துல போய் எல்லாருக்கும் பிரசித்த பண்ணான். அந்த சீரியா தேசத்துக்கே என்ன பண்ணான், அவருடைய ரட்சிப்புக்கு அவன் காரணமா இருந்தான் வசனம் சொல்லுது. இவ்வளவுத்துக்கும் காரணம் யாரு? இந்த சிறு பெண், அடிமையா பிடிச்சு வந்த சிறு பெண்ணு தான். பாருங்க, அப்போ உங்களால எத்தனை பேர் இயேசுகிட்ட வந்துக்கிறாங்க நீங்க சொல்றீங்களா? நீங்கள உங்களுக்கு நன்மை செய்து மட்டும் சொல்றது மட்டும் இல்லை, என்ன பண்ணோம், கஷ்டத்துல துன்பத்துல பிரச்சனையில இருக்கிற மக்களுக்கு விடுதலை கொடுக்க முடியாது நீ இயேசுகிட்ட வர சொல்லி சொன்னா இயேசு கண்டிப்பா அவருக்கு சுகம் கொடுப்பார். அடுத்தபடியாக ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரத்துல மூணாம் வருஷத்துல பார்க்கும்போது, குஷ்டரோகிகளான நாலு பேர் ஒருமித்தார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் இங்கே இருந்து சாக வேண்டியது என்ன சொல்லிட்டு யோசிக்க, நாலு குஷ்டரோகி இவங்க இவங்க பஞ்சம், பயங்கரமான பஞ்சம் அப்போ இஸ்ரவேல் தேசத்துல. அவங்க என்ன பண்ணிட்டுக்கிறாங்க, எல்லாம் இஸ்ரவேல் தேசம் மொத்தம் ஒரு மடக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியிலே யாரும் வரக்கூடாது, உள்ளவும் போகக்கூடாதுன்ற மாதிரி செய்துக்கிறாங்க. அந்த மாதிரி செய்தப்போ இந்த குஷ்டரோகிங்க ஒரு பிளான் போட்டாங்க. இங்க இருந்தாலும் சாவ போறோம், பட்னியா சாவ போறோம். அந்த தண்டு போட்டு இது முற்றுகை போட்டுக்கிறாங்க இல்லையா, அங்க போனாலும் அவங்க வெட்டுவாங்க, செத்துருவோம். இங்க சாவுது அங்க போய் சாவலாம் போன்னு சொல்லிட்டு நாலு பேர் போனாங்க. போய் பார்த்தா அங்க எல்லாம் அவங்க ஒரு பயங்கரமான ஒரு சவுண்டு கேட்டுச்சு, சத்தம். அந்த சத்தத்தை கேட்டது ஒண்ணுமே இல்லை, கத்தரை அப்படி கேட்க வச்சார். உடனே அவங்க அவங்க இருக்குதெல்லாம் அப்படியே அப்படியே போட்டு சாப்பாடு, துணிங்க, வெள்ளி, பொண்ணு எல்லாமே போட்டு போட்டாங்க. இந்த நாலு குஷ்டரோகிகளை போய் பார்த்தாக்கா அங்க எல்லாம் கூடாரங்கள்லாம் காலியாகுது, எல்லாம் இருக்குது. சாப்பிட்ற பொருள்லேருந்து துணிமணிலேருந்து வெளிப்பொருள் எல்லாமே இருக்குது. உடனே இவங்க போனாங்க, ஒரு கூடாரத்துல போனாங்க, சாப்பிட்டாங்க, கொஞ்சம் எடுத்து மூட்டை கட்டிக்கினாங்க. ரெண்டாவது கூடாரத்துக்கு போனால் அதே மாதிரி இருக்குது. அப்போ யோசித்தாங்க, நம்ம இப்படி இருக்கிறது ந நல்லது கிடையாது, நம்ம என்ன பண்ணணும், இது நற்செய்தி அறிவிக்கிற நாள். நம்ம பாருங்க, ரெண்டு ராஜாக்கள் ஏழு ஒன்பதுல, பின்பு அவர்கள் ஒருவரை ஒரு நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாக இருந்தால் பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்பொழுது நாம் போய் ராஜாவின் அரண்மனைக்கு அரண்மனை யாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார்கள். பாருங்க, அவங்க ஓடி போய் என்ன பண்ணாங்க, நம்மளே சாப்பிட்டு நல்லா இருந்தால இது நற்செய்தி அறிவிக்கிற நாடு, அங்க ஜனங்கள்லாம் பசியில சாவுறாங்களே, நம்ம சாப்பிட்டு இருந்தா என்ன பிரயோஜனம். இந்த உடனே போய் ராஜா அரண்மனையில சொன்னாங்க. உடனே ராஜா அரண்மனையிலேருந்து வந்தாங்க. எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் எல்லாருக்கும் சீப்பா ரேட்ல வித்து ஜனங்க நல்லா திருப்தியா சாப்பிட்டாங்க. பாருங்க, அவங்க பெற்றுக்கொண்ட நன்மையை அவங்களே அனுபவிக்கல, இதை போய் மற்றவங்களுக்கு அறிவித்தாங்க. அதே போல நம்ம கூட இயேசுகிட்ட எவ்வளோ நன்மை பெற்றிருக்கோம் இல்லையா, பெற்றுக்கு நம்மளே இருந்தா பிரயோஜனம் இல்லை. இதை என்ன பண்ணணும், மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டிய பொறு பொறுப்பு நம்மளுது. எவ்வளோ பேர் இயேசு பற்றி அறியாது இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கனாக்கா கண்டிப்பா அவங்க செத்தா நரகத்துக்கு தான் போவாங்க. அந்த ரத்த பழி நம்ம கரத்துல கேட்பாரு. அதனால உங்களுக்கு கர்த்தர் ரட்சிப்பு கொடுத்துக்கிறாரா, உங்களுக்கு சுகம் கொடுத்துக்கிறாரா, பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்துக்கிறாரா, எதை நன்மை பெற்றிருந்தாலும் இனி மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டியது நம்ம பொறுப்பு, செய்யணும்னு கர்த்தர் விரும்புறாரு. கடைசியா நம்ம பார்க்கும்போது லூக்கா ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல, கண்டு அந்த பிள்ளை குறித்து தங்கள் சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணார்கள். இயேசு குழந்தையா பிறந்தப்போ, பெத்லஹேம்ல குழந்தையா மாட்டுத் தொழுவத்துல பிறந்தப்போ இந்த நற்செய்திய எங்க ராஜாங்களுக்கு அவங்களுக்கு இவங்களுக்கு சொல்ல, கர்த்தர் முதல்ல ஒரு தேவதூதர் சேனையை எங்க அனுப்பிச்சு வச்சுன்னா, ஏழை ஜனங்க ஆடு மேய்க்கிற ஜனங்கிட்ட என்ன பண்ணாரு, அனுப்பிச்சு வச்சாரு. அவங்க போய் தூதரெல்லாம் போய் நம்ம இயேசு பிறந்திருக்கிறாரு, கந்த துணியில சுட்டி வச்சிருக்கிறாங்க, போய் பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. யாரு? தேவதூதருங்க. சொன்ன உடனே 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 போயிட்டாங்க. போய் சொன்ன அடையாளத்தை பார்த்து, இயேசு குழந்தைய பிறந்திருக்கிறத பார்த்து உடனே என்ன பண்ணாங்கன்னா, அவங்க சரி சொன்னாங்க பார்த்தேன்னு அப்படி இல்லை, உடனடியாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த பிள்ளையை குறித்து தங்கள் சொல்லப்பட்ட சங்கதியை எங்க போய் பிரசித்த பண்ணாங்க.
பாருங்க, இது மாதிரி நம்மளும் இருக்கணும் கர்த்தர் விரும்புறார். ஏழை ஜனங்க எப்படி இயேசுவின் பிறப்பை பற்றி மற்றவர்களுக்கு அறிவித்தாரோ அதை போல நம்ம பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை நம்ம இயேசு பற்றி தெரிஞ்சிருந்தாக்கா கண்டிப்பா மற்றவர்களுக்கு பிரசித்த பண்ணணும். இது கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். அதனால நம்ம போய் அப்படி சொன்னா அவங்க இயேசுகிட்ட வருவாங்க. ஒரு சொல்ல ஒரு இங்கிலீஷ்ல ஒன்று சொல்லுவாங்கன்னா, ஈச் ஒன் கேட்ச் ஒன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் யாருன்னா ஒருத்தருக்கு இயேசு பற்றி சொல்லி ஒரு ட்ராக்ஸ் கொடுக்கலாம். அதன் மூலமா எவ்வளோ பேர் இயேசு பற்றி அறிஞ்சிக்கலாம். ஒரு பால் யாங்கி சோன்னு ஒருத்தர் இருந்தாரு. பயங்கர குஷ்ட, சாரி பயங்கரமா டிபி வியாதி, உடம்பெல்லாம் போயிடுச்சு, எல்லா உறுப்பும் செத்து போச்சு, எல்லாம் அழிஞ்சு போச்சு. இன்னைக்கே நாளைக்கு சாக போறேன்ற நிலைமையில இருந்தப்போ ஒரு சின்ன பொண்ணு போய் ஒரு பைபிள் நியூ டெஸ்ட்மெண்ட் எடுத்துன்னு போய் கொடுத்துச்சு. கொடுத்தப்போ இங்கே வராத, எனக்கு தேவையில்லை, அந்த தேவனே எனக்கு தேவையில்லை, போ போன்னு விரட்டி அடிச்சார். விரட்டி அடிச்சா போயிடுச்சு அந்த பிள்ளை. மறுபடியும் அடுத்த நாள் வருது, மறுபடியும் கொடுக்க வருது, திருப்பி விரட்டி அடிச்சாரு. அப்படி திட்டி விரட்டி அடிச்சாரு. அந்த பொண்ணு மறுபடியும் அடுத்த நாள் வந்து கொடுத்தப்போ இவர் யோசிச்சாராம், இந்த பொண்ணு இத்தனை தடவை திட்டுனா கூட ஓடாத, திருப்பி கொண்டாந்து தருதுன்னா அதுல என்னதான் இருக்குது அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த புதிய ஏற்பாடு பைபிள் வாங்கிட்டு படிக்க ஆரம்பிச்சாராம். பாருங்க, படிக்க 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 என்ன நடந்துச்சுன்னா, அந்த டிபினா மொத்த உள்ள உறுப்பெல்லாம் சாப்பிட்றோம் அது இந்த பூச்சி. அப்படி இருக்கிற நேரத்துல படிக்க படிக்க ஒவ்வொரு உள் உறுப்பும் புது உறுப்பா மாறிட்டு சுகம் பெற்று ஜீவன் பெற்று அவர் ஒரு ஊழியக்காரனா மாறி தென்கொரியாவில் நடந்த சம்பவம் நானே போய் பார்த்துட்டு வந்தேன். அவர் நேரடியா அவங்க சபையை போய் பார்த்துட்டு வந்தேன். போய் என்ன பண்ணாருன்னா, அவங்க பெரிய சபைனா ஏழு லட்சம் பத்து லட்சம் இது நிறைய சபைகள், நிறைய ஆத்மாங்க இயேசு கிட்ட நம்பி சொன்னாங்க. இன்னைக்கும் சபைங்க இருக்குது. அவர் தான் இப்போ மறுத்தார், அவங்க சபைங்கள்லாம் இன்னும் இருக்குது. அப்போ அந்த ஒரு சின்ன பொண்ணு போய் சொன்னதுனால எவ்வளோ பேர் இயேசு பற்றி அறிஞ்சு இயேசு பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. நீங்க யாருக்குன்னா ஒருத்தருக்குன்னா சொல்லியிருப்பீங்களா? சொல்றீங்களா? சொல்லணும். இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுத்த கட்டளை. செய்யும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார், மற்றவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிதான பரம்பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிற ஐயா. வேலையில கர்த்தாவே சோத்திருக்கிற ஐயா, ஆண்டவரே துதிக்கிற ஐயா. ஒவ்வொரு நாளும் ஒருவருக்காவது இயேசு பற்றி சொல்லணும்னு விரும்புவீங்கப்பா. ஆண்டவரே, யார் யார் எப்படி சொன்னாங்க அவங்களுக்கு படித்தோம்ப்பா. சின்ன பிள்ளையினால எவ்வளோ பேர் மனம் திரும்பினாங்க, ரட்சிக்கப்பட்டாங்க. ஆண்டவர் நாகமான் ரட்சிக்கப்பட்டார், இந்த தேசத்துக்கே அவன் ரட்சிப்பாயிட்டாரப்பா. இந்த மாதிரி கர்த்தாவே எவ்வளோ பேர் குஷ்ரோகிகள் போய் சொல்லி, ஆண்டவர் மேய்ப்பர்கள் போய் சொல்லி எவ்வளோ பேர் ஆசீர்வதிக்கப்பட்டாங்களப்பா. நாங்கள் எவ்வளோ நன்மை கொடுத்து பெற்றோம். ஒரு நாளும் ஒருவருக்கும் செய்ய சொல்லாத இருக்கிற குறைகளை தயவாய் மன்னிங்க. மன்னித்து ஆண்டவரை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து போய் மற்றவர்கள் சொல்லும் போது அவங்களும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. ஆண்டவரை மற்றவர்களும் ஆசீர்வதிப்பாங்க. நன்மைகளால் நிரப்புங்க, நன்மைகளால் நிரப்புங்க. ஒரு அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நாங்கள் தாழ்த்தணும். நாம் தம்மை மைப்படுத்தி விடுவோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.